நம்ம எல்லாருமே இந்த நியூஸ் வந்து கண்டிப்பா வந்து கேள்விப்பட்டிருப்போம். கடந்த வருஷம் சனாதன ஒழிப்பு மாநாடு சென்னையில செப்டம்பர் மாதம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த மாநாட்டுல இப்ப தமிழக துணை முதலமைச்சரா இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த மாநாட்டுல கலந்துகிட்டு பேசியிருந்தாங்க. அவர் என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, டெங்கு மலேரியா போல சனாதனத்தை வந்து ஒழிக்கணும் அப்படின்னு மாதிரி பேசியிருப்பாங்க. இதுக்கு பாஜக மட்டுமல்லாம எதிர்கட்சிகள் கடுமையான கண்டனங்களை வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. பல்வேறு மாநிலங்கள்ல போராட்டங்கள் வந்து முன்னெடுக்கப்பட்டிருக்கு. எப்படி டெங்கு மலேரியா போல சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு இவர் பேசுவாரு அப்படிங்கிற மாதிரி போராட்டங்களை வந்து தொடங்கியிருந்தாங்க. அந்த பேச்சுக்கு இப்ப ஆந்திர துணை முதலமைச்சர் bhawankalyan அவர்கள் திருப்பதி பொதுக்கூட்டத்துல வந்து பதிலடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அவர் என்ன பேசியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சனாதனத்தை துஷ்பிரயோகம் செய்யறவங்க மற்றும் தாக்குறவங்களை இந்த நீதிமன்றம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அண்டைய மாநிலங்கள்ல கூட ஒரு இளம் தலைவர் சனாதனத்தை அழிச்சு காட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, சனாதனத்தை யாராலையும் வந்து அழிக்க முடியாது. யாராவது சனாதனத்தை அழிக்க நினைச்சா அவங்கதான் அழிஞ்சு போவாங்க. நான் வந்து திருப்பதி பாலாஜி மண்ணில இருந்து இதை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி ஆந்திர துணை முதலமைச்சர் bhawankalyan அவர்கள் வந்து பேசியிருக்காங்க. அது சம்பந்தமா தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்ட்ட பிரஸ் மீட்ல வந்து இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிரிச்சுக்கிட்டே பொறுத்திருந்து பாருங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சனாதன நியூஸ் வந்து இப்ப மறுபடியும் ஹாட் டாபிக்கா மாறி இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு இந்த நியூஸ் வந்து சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.